இப்போது மகாவிஷ்ணு பிரம்மாலாம் என்ன பண்ணுறாங்களா, சிவன் கைலாசத்தில் உட்காந்துருக்காராம், நேரம் அங்கே போகிறாங்களாம். ஏய் என்ன உன் பையன் என்னம்மா சண்டை போடுறான், வாயா வந்து பாரியா அப்படின்னு. அப்போது சிவன் சொன்னாராம், அவனோட சக்தி நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்லை இல்லை இருந்தாலும் நீ வந்து பார்க்கணும் அப்படின்போது அவ அவ அம்மா பார்வதி சொன்னாலாம், வாங்க நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாராம். இல்லை இல்லை நீ வேண்டாம், இல்லை இல்லை நானும் வருவேன், நானும் என் பையன். இப்போது இப்போ இப்போ பையன் வந்து ஒரு பெரிய ஒரு பாடுறானோ இல்லைன்னா ஏதோ ஒரு காம்படிஷனில் கலந்துக்கிறானோ, அதை வந்து அப்பா அம்மாவுக்கு பார்த்தா ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை. அப்போது பார்வதியும் சிவனும் காலையிலே ஏறி நேராக அந்த இடத்துக்கு வராங்க, எதை லைவாக பார்க்கறதுக்கு சண்டையை. அப்படி சிவனும் பார்வதியும் அங்கே வந்து இப்போது சண்டையை பார்க்கணும், காலை மேலே உட்காந்து பார்க்க முடியுமா? அப்படி இறங்கி ரிலாக்ஸ்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி காளைகட்டி ஆசிரமம் மேலே அந்த இடத்துல இன்றைக்கும் ஒரு சிவன் பார்வதி கோவில் இருக்குது. கண்டிப்பாக அதை தரிசனம் பண்ணோம். அந்த இடத்துல சிவன் என்ன பண்ணார், தன்னுடைய காளையை ஒரு இடத்துல கட்டினாராம். அதனால தான் அந்த இடத்துக்கு பேர் காளை கட்டி ஆசிரமம்னு பேர். சிவன் தன்னுடைய காளையை கட்டி நிறுத்திய இடம் காளைகட்டி ஆசிரமம். அந்த இடத்துலேருந்து சிவன் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து ஐயப்பனுடைய சண்டையை பார்க்கிறார்கள். ஒரு பிரம்மாண்டமான ஒரு போர்க்கோலம் ஐயப்பனுக்கு.